வீட்டு முற்றத்தில் சரிந்து விழுந்த நபர் உயிரிழப்பு, யாழில் துயரம். இலங்கையில் மீன்களின் விலை திடீர் அதிகரிப்பு. செம்மணி மனித புதைகுழி அகழ்வுக்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர்களையும் ஈடுபடுத்த நடவடிக்கை. ஜனாதிபதி அனுரவை சந்தித்தார் சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரி. தீவிரமடையும் எலிக்காய்ச்சல், மக்களுக்கு எச்சரிக்கை. புதிய வாகனங்களுக்கு தகடுகள் வழங்குவதில் தாமதம். ஈரான் தாக்குதலில் சிக்கி இலங்கை இளைஞன் காயம். அனுரவின் அதிரடி, விரைவில் சிக்கப்போகும் நாமல் மற்றும் யோஷித. யாழில் திடீரென மயங்கி விழுந்து ஆண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கடந்த பதினான்காம் திகதி வீட்டில் உணவருந்திவிட்டு இருந்த வேளை நெஞ்சுவலி ஏற்பட்டது. இந்நிலையில் வீட்டு முற்றத்திற்கு வந்த வேளை திடீரென மயக்கமுற்று கீழே விழுந்துள்ளார். பின்னர் அவசர நோயாளர் காவு வண்டியை அழைத்த வேளை அவ்விடத்திற்கு வந்த நோயாளர் காவு வண்டி பணியாளர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்துவிட்டு திருப்பிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் நேற்று தினம் அவரது சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் அவர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இதேவேளை சாட்சிகளை சுன்னாகம் போலீசார் நெறிப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் உடப்பு கிராமத்தில் தற்போது தென்மேல் பருவக்காற்றின் வேகம் அதிகரித்த நிலையில் கடல் மீன்கள் குறைந்து காணப்படுகின்றன. அதேவேளை கடற்தொழிலாளர்களும் கடலுக்கு செல்வதில்லை. அதே நேரம் முந்தல் பிரதேச சிறுகடல் பகுதியிலிருந்து பல வகையான மீன்கள் பிடிக்கப்பட்டு உடப்பு மீன் சந்தையில் வேலம் விடப்பட்டது. இதன் அடிப்படையில் ஜப்பான் மீன் கிலோ எழுநூறு ரூபாவாகவும், நண்டு எழுநூறு ரூபாவாகவும், இறால் ஆயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் ஏனைய மீன்களும் அதிக விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களையும் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி சேந்துபாத்தி இந்து மயான பகுதியில் மனித புதைக்குழி காணப்படும் நிலையில் முதற்கட்ட அகழ்வு பணிகளில் பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. இந்நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேற்கொள்ள யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதி அளித்த நிலையில் அவற்றுக்கான நிதி ஒதுக்கீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி முதல் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களையும் ஈடுபடுத்தும் முகமாக அதற்கான அனுமதிகளை வழங்க வேண்டும் என சட்ட வைத்திய அதிகாரிகளினால் பல்கலைக்கழகத்திடம் உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு இன்று கொழும்பில் இடம்பெற்றது. இதுகுறித்து சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது: இன்றைய தினம் கொழும்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடன் ஆரோக்கியமான சந்திப்பு இடம்பெற்றது. பொருளாதார சீர்திருத்தங்களில் இலங்கையின் வலுவான செயல்திறன் மற்றும் உத்வேகத்தை பேணுவதன் முக்கியத்துவம் குறித்து ஜனாதிபதி அனுரவுடன் கலந்துரையாடினேன். இந்த சீர்திருத்தங்களுக்காக தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு அனைத்து இளைஞர்களுக்கும் நீடித்த நிலைத்தன்மை மற்றும் செழிப்புக்கு இன்றியமையாதது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக எலிக்காய்ச்சல் பரவல் தீவிரமடைந்துள்ளதுடன் தொற்றுக்குள்ளானவர்களின் எண்ணிக்கை பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. எனவே பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு விசேட வைத்திய நிபுணர் துஷானி பெரேரா அறிவுறுத்தியுள்ளார். மேலும் லெப்டோஸ்பைரா எனப்படும் ஒரு வகை பாக்டீரியா தொற்றால் இக்காய்ச்சல் ஏற்படுகிறது. நோய் தொற்றுக்கு ஆளான எலிகளின் சிறுநீர் மூலம் மனிதர்களுக்கு பரவுவதால் எலிக்காய்ச்சல் என அழைக்கப்படுகிறது. அண்மை காலமாக நாட்டில் நிலவி வரும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக எலிக்காய்ச்சல் தீவிரமாக பரவி வருவதுடன் நோயாளர்களின் எண்ணிக்கையும் பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. குறிப்பாக ரத்னபுரி, குருநாகல், கேகாலை, கம்பஹ மற்றும் களுத்துறை போன்ற மாவட்டங்களில் தொடர்ச்சியாக அதிகளவான தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளனர். பாக்டீரியா பரவியுள்ள நீர்நிலைகள், சதுப்பு நிலங்களில் நடமாடுதல், விளையாடுதல், பயிற்சிகை மற்றும் அகழ்வு பணிகளில் ஈடுபடுவதன் மூலம் தொற்று ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. எனவே பயிற்சிகையில் ஈடுபடும் விவசாயிகள் அவதானத்துடன் செயற்படுவது நல்லது. மேலும் சுற்றுலாவுக்காக செல்வோர் நீர் தேங்கியுள்ள பகுதிகள் மற்றும் பழக்கமில்லாத நீர்நிலைகளில் நீராடுதல், விளையாட்டு சாகசங்களில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நோய் தொற்றுக்கு ஆளானவர்களின் கடுமையான காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, கண் சிவத்தல், வாந்தியும் குமட்டலும் போன்ற அறிகுறிகள் தென்படலாம். இதனை கருத்தில் கொண்டு அவதானமாக இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வாகன உரிமையாளர்களுக்கு எண் தகடுகளை வழங்குவதில் இரண்டு மாத தாமதம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவிக்கையில், மோட்டார் வாகன திணைக்களம் புதிய வழங்குநர்களிடமிருந்து எண் தகடுகளுக்கான கொள்முதல் கோரிக்கையை சமர்ப்பித்ததால் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளது. இரண்டு மாதங்களுக்குள் இந்த செயல்முறை முடிவடையும். அதன் பிறகு எண் தகடுகள் வழங்க மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்ற நம்பிக்கையுள்ளது. இதுவரை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அச்சிடப்பட்ட காகித எண் தகடுகளையும் புதிய வாகன உரிமையாளர்களின் பதிவு விவரங்களையும் உறுதிப்படுத்தும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திடமிருந்து ஒரு கடிதத்தையும் வழங்கி வருகின்றோம். இந்த நடவடிக்கை குறித்து போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வழங்குனர் கோரிக்கை கடிதத்தை அனுப்பிய பிறகு அதன் ஒப்பந்தத்தை முடித்துக் கொண்டதால் எண் தகடுகளின் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலின் ப்னி பிராக் பகுதியில் ஈரானிய ஏவுகணை தாக்குதலில் சிக்கி இலங்கை இளைஞன் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கட்டுமான தளங்களில் பணிபுரிந்து கொண்டிருந்த இலங்கை இளைஞரே காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே இவ்வாறு இரண்டு இலங்கை பெண்கள் சிறு காயங்களுக்கு உள்ளாகினர். இஸ்ரேலின் வலிந்து தாக்குதலை அடுத்து ஈரான் நடத்தி வரும் தாக்குதலால் இஸ்ரேலின் பல பகுதிகள் கடும் சேதங்களை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் அனுப்பப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நாமல் ராஜபக்ஷ மற்றும் யோஷித ராஜபக்ஷ ஆகியோரிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திடமிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்கு தொலைநகல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளது. அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றம் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதுதான் கடைசிப்படி. அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு தண்டனை வழங்க அதிகாரம் உள்ளது. அரசு நிறுவனங்களின் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும். இது கெஹலிய ரம்புக்வெல மெர்வின் சில்வாவின் விசாரணை முடிவுக்கு வருகிறது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். இந்நிலையில் கிரிஷ் பரிவர்த்தனை தொடர்பாக நாமலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளது. யோஷிதாவிடமும் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு செல்வதே பணி என தெரிவித்துள்ளார்.